Hey guys, welcome to my channel. Yes, இந்த 58 டேஷ் டொயோட்டா ஹயஸ் டால்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் விற்பனைக்காக நிற்கிது. இது கரெக்டாக எத்தனை ஆண்டு வந்தது? வேன் பார்த்தீங்கன்னா சொன்னால் நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. இன்டீரியர் வளம், வெளிப்பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான டேமேஜ்களுமே இல்லாமல் அட்ஜஸ்டபிள் சீட் வசதியோட ஒரு ஃபேமிலிக்கு அல்லது ஒரு நீங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற கலரில் பார்த்தீங்க கலரும் தேவை. வாகனத்தை எடுக்கும்போது கலர் கூட பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இது ஒரு டீசெண்டான கலர் லுக்கிங்கில் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, இது என்ன ப்ரைஸுக்கு நிற்கிது, என்னென்ன வசதிகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லை, சுமார் 800க்கும் மேற்பட்ட வாகனங்கள் இலங்கையில் இருக்கிற வாகனங்கள் விற்பனைக்காக என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். வாங்க, இந்த டொயோட்டா ஹயஸ் டால்ஃபின் 58 டேஷை பற்றிய ஃபுல் வீடியோக்கள் இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. Yes, தொடக்கத்திலே சொன்னது போல் இந்த 58 டேஷ்ன்னு சொன்னால் இந்த வாகனம் அதிகமாக வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த பிராண்டை பற்றி சொல்லவே தேவையில்லை. அதோட இன்ஜின் டைப்லேருந்து உள்ளே இருக்க வசதிகள் என்னென்னு சொல்லிடலாம். ஃபுல்லாகவே இந்த வாகனங்களோட பழகினவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, நாம் இப்போ வாகனங்கள் புதுசாக பார்க்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் சொல்ல போகிறேன். ஓகே, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1991ஆம் ஆண்டு 1991 மேனுஃபேக்சர் தயாரிக்கப்பட்டு 1996ஆம் ஆண்டு 1996 ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டு 96ஆம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்திருக்கிறாங்க. இது இலங்கையில் எங்கே விற்பனைக்கு நிற்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கேஹாலையில் விற்பனைக்காக நிற்குது. இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். அப்புறம் 4 டோர் வசதிகள் இருக்குது. ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது, எலோ வீல் இருக்குது. இன்ஜின் ரன்னிங் கண்டிஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்ஃபெக்ட். நீங்கள் போய் ஸ்டார்ட் பண்ணோடய ஸ்டார்ட் ஆகி ஓடக்கூடிய வசதியோட இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. பீலி அப்புறம் பொடி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான டேமேஜ்கள் ஸ்க்ராட்ச்கள் இல்லாமல் வெளிப்பக்கம் பாருங்கள் எவ்வளவு நீட்டாக இருக்குது. அதுபோல் தான் உள்பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கார்பெட்ஸ்லேருந்து மேலே இருக்கிற ரூஃப்லேருந்து சீட்ஸ், முன்னுக்கு இருக்கிற டேஷ்போர்ட், ஸ்டேரிங் எல்லாமே எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் கிறுக்கல்கள் ஒன்றும் இல்லாமல் நீங்கள் போய் பார்த்தோன்னே நல்ல கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. டயர் வளம் எல்லாம் உங்களுக்கு ஓகே. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னது போல் வாகனோட உள்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்சுகளுமே இல்லை. நீங்கள் பார்த்தோன்னே வாங்கக்கூடிய மாதிரியான டீசன்ட் க்ளீனாக வேன் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நான் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. உண்மையாகவே இப்படியான வேன் தேடுறீங்கன்னு சொன்னால் உங்கள் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நம்பர் தரேன். இந்த வாகனத்துக்கு இதை விற்பனை செய்கிறதுக்குன்னு சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 58,50,000, 58,50,000 இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, உண்மையாகவே ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. 58,50,000 சொல்லியிருக்காங்க. வேன் பிடிச்சின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் நம்பர் தரேன். இல்லை ப்ரோ ஓவர் ப்ரைஸ்ன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர் கமெண்ட் பண்ணுறவங்க, ப்ரோ இப்படியான வெஹிக்கிள் போடாங்க ப்ரோ, ஓவர் ப்ரைஸாக இருக்குது ப்ரோ, இதை போட்டு என்னதை கண்டிங்கன்னு சொல்லிடலாம். நான் திருப்ப திருப்ப சொல்ல ஒரு விஷயந்தான், என்னுடைய channel just promotion channel. Okay, தங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்களை விற்பனை செய்ய இருக்கிறவங்க என்னுடைய சேனலில், என்னுடைய யூடியூப் மற்றும் என்னுடைய டிக்டாக் பேஜில் போட்டு சேல்ஸ் பண்ணுறதுக்காக ப்ரொமோஷனுக்காக தருவாங்க. நான் அதை அப்படியே யூடியூப்லேயும் டிக்டாக்லேயும் வீடியோவாக போடுவேன். எஸ், அவ்வளவுதான். அவங்க சொல்கிறத நான் அப்படியே சொல்லுவேன். அதுக்காக நான் விலை கூடன்னு போடாமல் இருக்கல, விலை குறைவான அளவு சேனலில் வீடியோ போடாமல் இருக்கல. ஜஸ்ட்டு இது என்னுடைய ப்ரொமோஷன் சேனல்ன்றால இது என்னுடைய வேலை. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணிவிட்டு அவங்களோட நம்பரை கேட்டு நீங்கள் எடுக்கலாம். பிடிக்காட்டி இது ஓவர் ப்ரைஸ் ப்ரோ ஓவராக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி போகலாம். ஓகே, எனிவே thanks for வாட்சிங் my video. First time பார்த்துருக்கா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி.